நாய பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்க ஒரு பரதேசி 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 உனக்கு அறிவு இருக்கா அறிவே எனக்கு தெரியல பூமி உனக்கு மட்டும் சொந்தம் இல்லை பூமி எனக்கு மட்டும் சொந்தமில்லை இல்ல பேஜில போவான் கேலி பூமி எல்லாத்தையும் சொந்தம் என்ன அப்போ ஒண்ணு பண்ணு சிங்கம் கரடி புலி நல்ல பாம்பு இந்த மலை பாம்பு எல்லாத்தையும் பிடிச்சிட்டு வந்து உன் வீட்டுல போட்டு வளர்த்து சோரை போட்டு வளர்த்து நீ அது நடுவில் படுத்துக்கோ நீ படுத்து பாரு தெரியும் உனக்கு பேயில போவான் ஒரு மனுஷனை வந்து ஒரு மிருகம் வந்து காட்டு மிருகம் ஆகி கடிக்கச்சுல வந்து யாருமே தடைப்பட தான் செய்வாங்கள பேயில போவான் இல்ல பிள்ளைக்கும் மனுஷனுக்கும் அப்புறம்தான் மத்த எதுவுமே புரிஞ்சுக்கும் நீ வந்து நீ இருக்கிய உன் பிள்ளைய வந்து ஒரு நாய் கடிக்க கடிக்கணும் எடுத்துட்டு போகுது நீ அவன் பார்த்துட்டு நீ நீ நாய்க்கு தடையை கொடுக்க தடையை கொடுத்து நாய்க்கு சோற கூடு செத்த பயில செத்த பயில பாசமா இருக்கீங்களே இல்ல என்னைக்கு வந்து பிள்ளைக்கு உடனே துடிங்கல அவ்வளவு பேர போவாளுக்கு எத்தனை கொலை எத்தனை இது நடக்கு அதுக்கெல்லாம் எவனு கத்து கிடையாது இதுக்கு தடை செய்யுங்க அனுபவம் ஆனா பேயில போவாலும் அறிவுட்ட பயிரில்ல அறிவுட்ட பயிரில்ல அதுக்கு கமாண்ட் போட்டு அசிசமா ஏசுறான் கமாண்ட் போட்டு அறுத்து கிஞ்சு வருத்தாமா செத்த பயில மூஞ்சி மார்க்கடையும் பாரு அடியில போட்டாச்சு போட்டா என்ன அளவு மேரா தான் இருக்கு அளவு மேரா வெறும் பயில எவனோட கமாண்ட் போட்டியும் நிறுத்திட்டு அறுத்து போட்டு அறுத்தாமா இப்போ நல்ல வெறி இருக்கும் அந்த வெறி பிடிச்சி வந்து வீட்டு வச்சு பாருங்க கோட்டையை அப்படி கடிக்கும் பேஜில போனா பேஜில போவானுலாம்